எனக்கு ஆக்சுவலி நம்பிக்கையே வரலங்க. எனக்கு இன்னைக்கு மத்தியானம் நான் வேற ஏதோ பண்ணியிருந்தேன். எனக்கு இந்த நியூஸே தெரியாது இந்த அவர் ரிட்டையர் ஆயிட்டாரு அப்படின்னு. ஏன்னா நான் பெருசாக சோஷியல் மீடியா பார்க்கல. திடீர்னு பார்த்தா யாரோ ப்ராங்க் தான் பண்ணுறாங்க போல இருக்கு அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். பட் அதில் ஒரு ரொம்ப ஒரு ஒரு நீங்கள் படிச்சீங்களா அந்த மெசேஜில் ரொம்ப கிளியராக ஒரு line, it feels that it is right அப்படின்னு. அவர் எப்படி கிரிக்கெட் விளையாடினாரோ அதே மாதிரி தான் கிரிக்கெட் விட்டு போகிறாரு அப்படின்னு நான் சொல்லுவேன். One of the greatest ambassadors for India in test match cricket. இன்னைக்கு காலகட்டத்தில் இவ்வளோ ஒயிட் பால் கிரிக்கெட் இருக்கும் போது அந்த ஒரு ஸ்போர்ட்டில் ஒரு ரெட் பால் கிரிக்கெட்டுக்கான ஒரு தகுதியும் அந்த ஒரு மதிப்பும் கொடுத்த ஒரு ஆள் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இவர் அந்த ஸ்போர்ட்டை சீரியஸாக எடுக்கலை, அந்த ஸ்போர்ட்டை ப்ரையாரிட்டைஸ் பண்ணல அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அடுத்த ஜென்ரேஷன் ஆஃப் கிரிக்கெட்டர்ஸ்க்கு யாருமே இருக்காது டு லுக் அப் டு. நாங்கள் வளரும் போது டெஃபினட்டாக ஒரு சச்சின் டெண்டுல்கர், ராகுல் டிராவிட், வீரேந்தர் சேவாக் இருந்த மாதிரி இவர் ஒரு ஃப்ளாக் பேரராக இருந்திருக்காரு ஃபார் இந்தியா இந்த லாஸ்ட் 15 இயர்ஸ். எப்படி ப்ரையாரிட்டைஸ் பண்ணார், எப்படி சேஞ்ச் பண்ணார் the landscape of test cricket அப்படின்னு போக போக இன்னும் பேசுவோம். பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவரோட கிரேட்டஸ்ட் அச்சீவ்மெண்ட் நம்பர் ஆஃப் ரன்ஸோ நம்பர் ஆஃப் டைட்டில்ஸோ கிடையாது. எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாரு இந்த டெஸ்ட் ஃபார்மேட்டுக்கு அண்ட் அதை எப்படி விளாடினாருங்கிற ஒரு விஷயம் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு biggest take away as Virat Kohli the captain and Virat Kohli the batter.